திருகோணமலை திரியாய் வளத்தா மலையடி எனப்படுகின்ற பகுதியில் இருக்கின்ற நாகதம்பிரான் ஆலயத்தினை நாகவிகாரியாக தேரர் ஒருவர் மாற்றியிருப்பதால் மக்கள் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளதுடன் குறித்த ஆலயத்தில் வழிபாடுகளை செய்வதற்குரிய அனுமதியை வழங்குமாறு கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அது தவிர குறித்த நாகதம்பிரான் ஆலயத்தில் பல இஸ்லாமிய சகோதரர்கள் நேர்த்திக்கடன் வைத்து வழிபட்டு வருவதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளதாக தற்பொழுது சில இணையதளங்களில் வெளியாகி இருக்கின்ற செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட திரியாய் பகுதியில் நாதம்பிரான் ஆலயம் ஒன்று இருக்கின்றது. குறித்த ஆலயத்தில் திரியாய் பகுதியில் வசிக்கின்ற தமிழர்கள் பலர் தங்கள் குலதெய்வமாக நினைத்து அந்த ஆலயத்தில் இருக்கின்ற நாகதம்பிரானை வழிபட்டு வருவதாக கூறப்படுகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் ஆண்டு அவர்கள் அங்கிருந்து இடம்பெயர்ந்து பின்னர் 2002ஆம் ஆண்டு மீள்குடியேறிய நிலையில் தொடர்ந்து அந்த ஆலயத்தில் வழிபாடுகளை மேற்கொண்டு வந்தனர். அவர்களின் வாழ்வாதாரமாக இருப்பது கால்நடை வளர்ப்பு மற்றும் விவசாயம். இவ்வாறான சூழ்நிலையில் நெல்லை விதைக்கச் செல்லுகின்ற பொழுதும் அதேவேளை நெற்பயிர்களை அறுவடை செய்கின்ற பொழுதும் அந்த நாகதம்பிரான் மீது நேர்த்தி வைத்து அதற்கு பிறகாக நேர்த்தி கடன் செய்வார்கள். இதனை அவர்கள் வழக்கமாக கொண்டிருக்கின்றார்கள். அது தவிர புல்மோட்டை பகுதியைச் சேர்ந்த இஸ்லாமிய சகோதரர்கள் சிலரும் அங்கு வந்து நேர்த்திக்கடன் வைப்பதாக கூறப்படுகின்றது. இவ்வாறு ஒரு பாரம்பரிய வரலாறு அந்த ஆலயத்திற்கு இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில்தான் கடந்த 2021ஆம் ஆண்டு தேரர் ஒருவர் அங்கு வந்து அந்த ஆலயத்தை கைப்பற்றியதாக கூறப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து சப்த நாகவிகாரை என்று அந்த ஆலயத்தின் பெயர் மாற்றப்பட்டிருப்பதாகவும் அங்கு திரியாய் மக்கள் சென்று வழிபட முடியாமல் தடை போடப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இதனால் அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் குலதெய்வமாக பல வருடங்களாக கும்பிட்டு வருகின்ற நாகதம்பிரானை இவர்கள் இவ்வாறு தடை போட்டு எங்களை விடுகின்றார்களே இல்லை என்கின்ற கருத்தினை அவர்கள் கூறி வருகின்றார்கள். எனவே குலதெய்வமாக இவர்கள் இவ்வளவு காலம் வழிபட்டு வந்த அந்த ஆலயத்தை தேரர் ஒருவர் இலகுவாக ஆக்கிரமித்து அதன் பெயரை மாற்றியிருப்பதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. அதனை தாண்டி அந்த பகுதியில் சிலரால் புதையல் தோண்டப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. அதாவது தேரர் அல்லது தேரருக்கு நெருக்கமானவர்கள் என்று சந்தேகம் எழுப்பப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் குறித்த ஆலயத்தில் தாங்கள் வழிபடுவதற்கான அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்று திரியாய் மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். இன்று வடக்கு கிழக்கில் பல இடங்களில் ஆக்கிரமிப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பௌத்த மதத்தை வைத்து சிங்கள ஆக்கிரமிப்பு இடம்பெற்றுக் இருக்கின்றது என்கின்ற கருத்தினை பல தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் கூறி வருகின்றார்கள். அந்த வகையில் யாழ்ப்பாணத்திலாக இருக்கட்டும் அல்லது திருகோணமலையிலாக இருக்கட்டும் முல்லைத்தீவிலாக இருக்கட்டும் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற பல பகுதிகளில் பலவிதமான நோக்கங்களுடன் பலவிதமான காரணங்களை முன்வைத்து இந்த ஆக்கிரமிப்புகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதும் வழக்கமான ஒன்றாக நாளாந்தம் அறிகின்ற ஒரு செய்தியாக இருக்கின்றது. அது தவிர யாழ்ப்பாணத்தில் கூட இவ்வாறான ஆக்கிரமிப்புகள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உள்ளிட்ட பலரும் தங்களது எதிர்ப்புகளை வலுவாக தெரிவித்து வருகின்றார்கள். சிவராத்திரி தினத்தில் ஆலயம் ஒன்றில் வைத்து பலர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அது பௌத்தத்துக்கு சொந்தமானது என்று பல காரணங்களும் கூறப்பட்டிருந்தது. எனவே இப்படி பல இடங்களில் பல ஆலயங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டிருப்பதான குற்றச்சாட்டுகள் தமிழர்கள் மத்தியில் எழுந்து வருகின்ற நிலையில் தற்பொழுது திரியாய் நாகதம்பிரான் ஆலயமும் இதற்குள் வந்திருக்கின்றது. அதை தவிர திருகோணமலையில் பல இடங்களில் பௌத்த விகாரைகள் கட்டப்படுகின்றது, பௌத்த ஆக்கிரமிப்புகள் இடம்பெறுவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி நிற்கின்றனர். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.